வணக்கம் நண்பர்களே, நான் கவிதா பேசுகிறேன். neelavanapayanam channel வழியாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சிங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னா, ஒரு வந்து சமையல் தாங்க. அம்மா சின்ன வயசில் செஞ்ச சோள பணியாரத்தை இன்றைக்கி நமக்காக செஞ்சு காட்ட போகிறாங்க. அவங்களோட நினைவுகளோட, அதை சின்ன வயசில் அவங்க எப்படியெல்லாம் செஞ்சாங்க, எப்படியெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து பகிர்ந்துக்கிட்டு அதோடு நமக்கு சோள பணியாரமும் சுட்டு காமிக்கிறாங்க. வாங்க, சோள பணியாரத்தோட எப்படி ருசியாக அம்மாவோட பேச்சு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த இதை சாந்தி ரொம்ப நாள் கேட்டாங்க, அவங்களுக்காக இந்த பதிவுங்க.
அம்மா
சொல்லுங்கம்மா.
இன்னைக்கு சோள பணியாரம் ஊத்துறணும்மா.
அப்படியா?
ஆ,
சாந்தி ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்களே, அந்த சோள பணியாரமா?
அதே சோள பணியாரம் தான்.
சரி, எவ்வளோ அளவு போட்டிருக்கீங்க?
சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்க.
ரெண்டு டம்ளர் சோளம்.
ஆ
சோளத்தை முதல்ல நல்லா தீட்டிடணும். அந்த ரக்கெல்லாம் போக தீட்டி போடணும்.
சரி.
தீட்டினா தான் நல்லா இருக்கும்.
ம்
அந்த தவிடு ரக்கு எல்லாம் போயிடும்.
ம்
ரெண்டு டம்ளர் சோ சோள அரிசி, ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி, அரை டம்ளர் உளுந்து, கொஞ்சம் வெந்தயம்.
ம் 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 சரி.
ஆ, அதை ஊற வச்சிடணும்.
ஆ ஆ ம் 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 சரி.
நேரத்தோடு ஊற வச்சிடணும். நேரத்தோடு ஊற வச்சுட்டு சாயந்தரம் ஆட்டி வைக்கணும். ரொம்ப வலுவலுன்னு ஆட்ட வேண்டாம், கொஞ்சம் கொர கொரன்னு ஆட்டுங்க. வலுவலுன்னு அந்த கொர கொரன்னு ஆட்டி வச்சுட்டு காலையில் காலையில் ஊற்றுனாத்தான் புளிச்சு நல்லா வாசமாக இருக்கும்.
ஆ ஆ சரி
இல்லை பொழுதோடு ஊற்றுறதுன்னா காலையில் நேரமாக அரைச்சி வச்சுட்டு நைட்டு ஊற்றிக்கலாம்.
சரி சரி சரி
ஆ, கொஞ்சம் புளிச்சாத்தான் நல்லா இருக்கும்.
சரி சரி. கூட ஏதாவது கலக்கணுமா?
ஆ, கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு வெங்காயம் போட்டுக்கிறதையும் போட்டுக்கலாம், வேண்டாதையும் சும்மாவே இது பண்ணிக்கலாம்.
ஆ சரி, அப்போ வெங்காயம் போட்டு ஊற்றுறீங்களா?
ஆமாம், அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி அரைச்சி வச்சு வச்சுக்கலாம், அது நல்லாயிருக்கும்.
சரி, ஓகே. சரி, அப்போ ஊற்றுங்க.
அப்புறம் இன்னொன்று, கடலெண்ணெயில் சுடலாம்.
ம் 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 ம்
தேங்காய் எண்ணெயில் சுட்டிங்கன்னா ரொம்ப வாசமாக இருக்கும். ஏன்னா நான் இவ்வளவு நாளாக என் பேரன் பேத்தி என் தம்பி பசங்க பிள்ளை எல்லாத்துக்கும் தேங்காய் எண்ணெயில் தான் ஊற்றுவேன். அது அவரவர் விருப்பம்.
சரி சரி. ம் ம்
எங்களுக்கு பிடிச்சது அந்த தேங்காய் எண்ணெயில் ஊற்றினா தான் நல்லா வாசமாக நல்லா இருக்கும்.
சரி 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 சரி, அப்போ ஊற்றுங்க பார்க்கலாம்.
ஆ, இப்போ ஊற்றுறேன் பாருங்க. நல்லா
ம்
Solapaniyaram Solapaniyaram பணியாரம்னா வேறு பசங்க பேத்தி வேறு. வேறு எண்ணெய் ஊற்றிட்டுனம்மா, கல் சூடாகிருச்சு, மாவு ஊற்றுற.
சரி, ஊற்றுங்க.
இதுக்கு சின்ன கரண்டியாக போட்டுக்கணும், இத்தம் பெரிய கரண்டி போடக்கூடாது. சின்ன கரண்டியாக இருந்தால் தான் அந்த குழி கணக்காக நம்ம சீக்கிரம் மோந்து மோந்து ஊற்ற முடியும். தான் பெரிய கரண்டி போட்டுக்கிட்டுலாம் ஊற்றக்கூடாது. வேறு ஊற்றிட்டுனா கொஞ்ச நேரம் மூடி வைக்கிறேன்.
ம் மூடி வைங்க.
ஆ, தட்டை போட்டு கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். திருப்பி விடலாம்.
சொயிங் சொயிங்குதான் ஒரு குருவி, சொக்கட்டா நடிக்குதா ஒரு குருவி, கொத்தி கொடுக்குதா ஒரு குருவி, கொண்டுக்கிட்டு ஓடுதா ஒரு குருவி.
ம். ம். ம்.
அதுக்கு தான் இந்த ப பழமொழி.
ஓ சரி சரி சரி.
ஆ, இனி எடுத்து எடுத்து தட்டில் போட்டால் தூக்கிட்டு ஓடிடுவீங்க.
ஆ,
சரியா போச்சா?
அதுதானே எங்களோட வேலை.
ஆ, அது அதுக்கு தான் அந்த பழம் அந்த விடுகதை.
ஆ ஆ ஆ.
ஆ
இதெல்லாம் நீங்க எப்ப சுடுவீங்க? நீங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே?
ஆ புதுசாக நாங்கள் சோ அப்போ அதான் விவசாயம் பண்ணுவோம்ல, சோளக்கருது வெட்டுவோம்.
ஆ. ம். ம்.
சோளக்கருது வெட்டுன உடனே தாம்பு பிடிச்சி மூட்டையெல்லாம் போடுவாங்கள்ல, அப்போ புது சோளத்தில் பணியாரம் சுடுவோம்.
ம். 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 அப்படியா?
அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
வந்தோடனே ஃப்ரெஷ்ஷாக பணியாரம் சுட்டு தின்னுடுறது.
புது சோளத்தில் பணியாரம் சுடுவோம்.
சரி.
ரெண்டாவது புது சோளத்தில் பாவாடை கிளறுவோம்.
அப்படியா?
ஆ,
சோளத்துல பாவாடை நல்லா இருக்குமா?
சோளத்து பாவாடை தான் அவ்வளவு சூப்பராக இருக்கும்.
சரி, அடுத்த தடவை அதை செஞ்சு காட்டுறீங்களா?
புது சோளம் குத்தி அப்படியே அரிசியை ஊற வச்சு ஆட்டி எங்கள் அம்மா இவ்வளோ பெரிய சட்டியில் அப்படியே கிளறுவாங்க பாரு.
ம். ம். ம்.
நைட்டு எங்களுக்கு நைட்டுக்கு சாப்பாடெலாம் அதுதான், வேறு இதெல்லாம் ஒன்றும் சாப்பிட மாட்டோம்.
அதையே ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு இருந்துக்கிறதா?
அதவே ஃபுல்லாக சாப்பிட்டுக்குவோம்.
சரி சரி சரி. என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்க அப்பெல்லாம்?
அப்படித்தான்
கடலை எண்ணெயா?
அப்போல்லாம் கடலெண்ணெய்,
சரி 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 சரி.
கடலெண்ணெய் தான் இது பண்ணுவாங்க.
வாசம் தூக்குது.
கடலெண்ணெய் ஊற்றியும் சொல்கிறது.
சரி சரி.
அப்போவே தேங்காய் எண்ணெயும் இருக்கும் எங்கள் வீட்லலாம்.
ஆ ஆ ஆ.
ஆ, தேங்காய் எண்ணெயெல்லாம் ஆட்டிக்கிட்டு வருவோம். அப்போவே தேங்காய் எண்ணெயெல்லாம் இருக்கும்.
சரி சரி சரி.
இந்த இதுக்கு அந்த பாவாடைக்கு என்ன செய்வோம் தெரியுமா?
எத்தனை தடவை சுடுறது? எத்தனை பேர்த்துக்கு சுடுறது? அப்பெல்லாம் ஒரு இதெல்லாம் ரேரா தான் சாப்பிடுவீங்க. அப்பனா நிறைய தானே சுடணும்.
ஆமாம், நிறைய தான் சுடுவோம்.
நான் ராத்திரி ஃபுல்லா சுட்டுட்டே இருக்கிறதா?
அப்படி கிடையாது.
ஆ.
நாங்கள் நாலு பேர் இருப்போம், பண்ணையத்தில் ஒரு ஆள் இருப்பேன்.
ம். ம்.
அதெல்லாம் எங்கள் அம்மா செஞ்சுருவாங்க.
அதான் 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 அதான்.
ஆ, அதெல்லாம் நல்லா செஞ்சுருவாங்க.
சரி
அதெல்லாம் ஒன்றும் கஷ்டம் இல்லை.
சரி, எடுக்கலாமா?
ஆ, எடுக்கலாம்.
ஓகே.
ஆ, இதுக்கு தான் கொத்தி கொடுக்குதா ஒரு குருவி, கொண்டுக்கிட்டு ஓடுதா ஒரு குருவிங்கிறது.
சூப்பர். Solapaniyaram ரெடி.
சாப்பிட்லாம் வாங்க. அதே வந்துட்டு இங்கே சாப்பிட்லாம் வாங்கன்னு கூப்பிட, அதே கூப்பிடாதுக்கு முன்னே வந்துடுவீங்களே, அதுக்கு தானே ரெடியாக இருக்கிறீங்க.
வா, வாசம் வெளியில அடிச்சா அப்புறம் வரதானே செய்வோம்.
ஆ,
ஓகே, தேங்காய் சட்னி.
இதோ இருக்குது பாரு. சாப்பிட்லாமாயா? பார்த்துங்க எல்லாம் எப்படி இருக்குதுன்னு. சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்க எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுன்னு. அப்படியே மொறு மொறுன்னு நல்லா இருக்கும்.
பச்சை மிளகா போட்டு சட்னி அரைங்க, அதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நீங்கள் சட்னிக்கு என்னென்ன போட்டிருக்கீங்க?
இதுக்கு வரமிளகா போட்டிருக்குதுமா, பூண்டு, அதுலேயும் கொஞ்சோண்டு இஞ்சி வச்சு அரைச்சா இன்னும் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும்.
ஆ ம் சரி, ஓகே.
வரமிளகா பூண்டு இது வச்சு அரைச்சா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
சரி, சுட சுட நல்லா இருக்குது.
ஆ அதானே, அதான் கை வந்து வேலையாச்சே.
முதல்ல நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம், அப்புறமா நீங்கள் சாப்பிடுங்க.
இது வேறு ஒரு ஆள் சொல்லணுமா?
இல்லை இல்லை, முதல்ல எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்த்து உப்பு காரம் எல்லாம் சொல்லணும்ல நாங்கள்.
அது செய்யறீங்க என்னைக்கும் பண்ண முடியாது, சும்மா இருக்கிறீங்க தானே அதுக்கு ரெடியாக இருக்கிறீங்க.
ஆ சரி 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 சாந்தி, இதை நீங்கள் பார்த்துட்டு நல்லா பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஆ
அப்பா கொடுத்துருங்க.
ரெண்டு ரெண்டு பணி மூணு Paniyaram வாங்கி போதும். அதுக்கு மேலே வேணாம். சாப்பிட்டு பார்த்து போதும் போதும்.
சரிம்மா, நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு.
ம் சரி,
சூப்பராக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணுங்க.
ஓகே.